அண்ணா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஆடு தான் ப்ரீட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போது பேர்டு எப்படி நான் வளர்த்தணும் உங்களுக்கு தாட் வந்து?
நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே பேர்ட்ஸ் மேலே ஆர்வங்க. நான் குழந்தையா இருக்கும்போதே ஒன்றாவது படிக்கும்போதே பேர்ட்ஸ் வளர்த்தோன்னு ஆசை. ஸோ லவ் பேர்டு மட்டும் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேங்க. அப்புறம் மறுபடியும் பிஞ்சஸ் ப்ரீட் பண்ணுங்க. இப்போ ஸ்மால் வெரைட்டியில் கண்ணூர்னு சொல்லிட்டு இதை இப்போ ப்ரீட் பண்ணிட்டுருக்குறேங்க. இது ஒரு 47 பேர் ப்ரீடிங் பேர் இருக்குதுங்க. எல்லாமே மேல் ஃபீமேல் டிஎன்ஏவோடு இருக்குது. ஸ்மால் வெரைட்டியில் எல்லாமே இருக்குதுங்க. பைனாப்பிள் கண்ணூர்லேருந்து ப்ளூ பைனாப்பிள் எல்லோ சைடுங்க, blue yellow side, normal yellow சைடுங்க, pearly conure, crimson conure, sun conure எல்லாமே இருக்குதுங்க. இப்போ ஒரு 47 பேர் ப்ரீடிங் பேர் வச்சு ப்ரீட் பண்ணிட்டுருக்குறேங்க.
ஆனால் இப்போ பேர்ட்ஸ்லாம் வளர்த்தும் போது அந்த பறந்து போயிடும்னு சொல்லிட்டு அதோட ரெக்கையெல்லாம் வெட்டி விடுவாங்க. அது எப்படி?
இல்லை இல்லை, அதெல்லாம் இது இல்லைங்க. நம்ம எல்லாமே தனித்தனி கேஜுங்க. எல்லாமே ஒவ்வொரு பார்ட்டிஷனும் பார்த்தீங்கன்னா 4க்கு 2 சைஸில் தனித்தனியாக கேஜ் வச்சுங்க.
ஓகே.
அதுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் வச்சு தனித்தனியாக பேராகவே மேல் ஃபீமேல் டிஎன்ஏ ஓட போட்டு தனித்தனியாக பேரை வச்சுக்கிறாங்க.
ஆனால் இப்போ இது வந்து அதர் கண்ட்ரி பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஸோ நம்ம இந்தியாவுக்கு நம்ம இது எப்படிங்கண்ணா நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க?
இது இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் தான் மெயினாக வந்து இதுக்கு குளிர்காலத்துக்கு தாங்காதுங்க. அப்போ மட்டும் நம்ம கேஜ் ஃபுல்லாக துணி மாதிரி முன்னாடி வச்சு கட்டி இது பண்ணிடுறோம். வெய்ய காலத்துக்கு வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்கிறேங்க. வெய்ய காலத்துக்கு வந்து டெம்பரேச்சர் அதிகமானால் அதுக்கு டெம்பரேச்சர் உள்ளுக்கு செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேன் போடணுங்க. உள்ளுக்கு வந்து தண்ணி வந்து உள்ளுக்கு 24 ஹவர்ஸ் தண்ணி டெய்லி 2 வேளை தண்ணி மாற்றணும். வெய்ய காலத்துக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவ்வளோதான், நார்மல் தான். ஒன்றும் ப்ரீட் பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய சிரமம் இல்லை, ஈஸியான ப்ரீடு தான்.
ஆனால் பேர்ட்ஸ் எப்படி ஃபீமேல் மேல்னு கண்டுபிடிக்கிறது?
இது பார்த்திங்கன்னா அந்த ஃபெதரை எடுத்து டிஎன்ஏ நம்ம லேபுக்கு அனுப்பணுங்க. புனே அனுப்புனா நம்ம போஸ்ட்டில் வந்து கொரியர் அனுப்பிச்சி விட்டோங்கன்னா ஃபெதரை எடுத்து ஒவ்வொரு பேர்ட்ஸுக்கும் ரிங் போட்டிருப்போங்க. மேல் ஃபீமேல் ரிங் நம்ம நோட் பண்ணி அந்த ஃபெதர் எடுத்து அனுப்பிச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வாரத்து ரிசல்ட்டு நம்மளுக்கு வீட்டுக்கே கொரியர் வந்துருங்க. அதை வச்சு நம்ம மேல் ஃபீமேல் பார்த்து பேர் பண்ணி ஒவ்வொரு கேஜிலையுமே மேல் ஃபீமேல் பார்த்து போட்டுக்கலாங்க.
ஆனால் பேர்ட்ஸ் வந்து நார்மலாகவே வந்து நார்மலாக இருக்குமா இல்லை அக்ரெசிவாக இருக்குமாங்கண்ணா? அது எப்படி?
இப்போ நார்மலாக தான் இருக்குங்க. அந்த ப்ரீடிங் டைம் மட்டும்தான் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்குங்க. ப்ரீட் ஆகி சிக் ஆயிடுச்சுன்னா மட்டும் உள்ளுக்க புதுசாக ஆள் போய் அதை ஃபீடு வச்சாங்கன்னா மட்டும் கொத்தரக்கு வருங்க. ஒன்றும் பெருசாலாம் கடிக்கிறதுக்குலாம் வராது, நார்மலாக தான் இருக்கும். ஃப்ரீ டைப் தான்.
ஆனால் இந்த பேர்ட்ஸ் எப்படி ப்ரீட் பண்ணுவீங்கண்ணா?
ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் கரெக்டாக பேர் போட்டாங்க, கரெக்டாக 1 இயரில் பேர் செட் ஆயிருங்க. செட் ஆனோடனே எக்கு வச்ச உடனே பார்த்தீங்கன்னா சிக்கு ஹேட்ச் ஆனோடனே கரெக்டாக ஒரு 20 டேஸில் எடுத்தோம்னா நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணிக்கலாம். ஹேண்ட் ஃபீட் பண்ணிட்டோம்னா வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 3 பேட்ச் சிக் ஆகுங்க. அதே மதர் ஃபீட் அதே ஃபீடு கொடுத்து வெளியே வந்தோன்னா வருஷத்தில் 2 டைம் தான் சிக் ஆகும். நம்ம ஃபீடு ஹேண்ட் ஃபீடிங் எடுத்துட்டோம்னா அடுத்த ஒரு 10 நாள்லேயே பார்த்தீங்கன்னா எக்கு வச்சுருங்க. மேட்டாகி எக்கு வச்சிரு நம்ம எடுத்து ஃபீட் பண்ணிக்கலாம்.
ஆனால் இந்த பேர்ட்ஸ்லேயே எந்த பேர்ட்ஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சிக்கிலேருந்து நம்ம ஃபீட் பண்ணோம்னா ஃபுல் டைம் பண்ணிக்கலாங்க. டைம் பண்ணிவிட்டா ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. பயப்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து பூனை எலி போனால் மட்டும் கொஞ்சம் பயப்படுங்க. இந்த டைம்லாம் நம்ம வெளியவே ரூமெல்லாம் சாத்தி வச்சிட்டோம்னா கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்தால் ஃப்ரீயாக தான் இருக்குங்க. புது ஆள் வந்தால் கொஞ்சம் பயப்படுங்க. நம்ம எப்போவுமே நம்ம ரெகுலராக நம்மளை பார்த்துட்டு இருந்தால் எதுவும் பயப்படாது. அதனால் நார்மலாக தான் இருக்குங்க.
எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ஃபீட் பண்ணலாங்க?
ஃபுட்டு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பயிர் வகை எல்லா பயிருங்க, பச்சை பயிறு, சுண்டல், தானிய வகை எல்லாமே ஊற வச்சு காலையில் 7 மணிக்கு ஃபீட் பண்ணிடுவேன். 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஐட்டம், ஆப்பிள், கொய்யா, மாதுளை, ஃப்ரூட்ஸ் என்னென்னு இருக்குது எல்லாமே சாப்பிடுங்க. அப்புறம் 3 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயிர் வகையில் வந்து சூரியகாந்தி, சாம வரகு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குதுங்க. அது வந்து 3 மணிக்கு ஃபீட் வச்சிடணும். ஒரு நாளைக்கு 3 டைம் ஃபீட் பண்ணணுங்க. தண்ணி வந்து ஒரு நாளைக்கு 2 விஷயம் தண்ணி மாற்றணும். காலையிலையுமே மத்தியானமும் ஈவினிங் டைம் ஒரு 3 மணிக்கு மேலே தண்ணி மாற்றிட்டோம்னா அது கொஞ்சம் குளிச்சுட்டு இந்த வெய்ய காலத்துக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும்.
நீங்கள் இந்த பேர்ட்ஸை எப்படி பராமரிக்கிறீங்க?
பராமரிப்புனா வாரம் ஒருக்கா ஃபுல்லாக கேஜெல்லாம் க்ளீன் பண்ணிடணுங்க. இப்போ உள்ளுக்கு வந்து பேன், கோழியிலேருந்து பேன் மாதிரி வருங்க. அது ஏறாத மாதிரி நம்ம கரெக்டாக எல்லாம் மருந்து கரெக்டாக அடித்து கரெக்டாக பராமரிக்கணும். அவ்வளோதான். ஈஸியான ப்ரீடு தான், ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லை.
எந்த மாதிரி ஃபுட்டு? இப்போ மாவுன்னு ஏதோ சம்திங் சொன்னாங்க, அது எப்படி?
அது ஹேண்ட் ஃபீடிங்கு குஞ்சு எடுத்தோம்னா நம்ம ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் கிடைக்குது. அதை நாம் வாங்கி ஃபீட் பண்ணிக்கலாம். அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு 2 சிக்கு அப்படியே கொடுத்து பழகுனீங்கன்னா நாமளே கொடுத்து பழகிக்கலாம். நம்ம ஃபீட் பண்ணிட்டோம்னா அடுத்த உடனே எக்கு வச்சுருங்க. ப்ரீடிங் டைம் உடனே அதே செட் ஆயிரு. அப்புறம் அதே மதர் ஃபீட் விட்டோம்னா கொஞ்சம் லேட் ஆகும் ப்ரீட் ஆகிறதுக்கு.
ஆனால் இப்போ பேர்ட்ஸ்க்குலாம் இன்ஃபெக்ஷன் ஆகுமா இல்லை அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
இன்ஃபெக்ஷனாக ஆகுங்க. நம்ம வந்து கேஜ் மெயினாக க்ளீனாக வச்சுருக்கணும். வாரத்தில் 2 டைம் நல்லா க்ளீன் பண்ணிங்க. வெர்கானஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்குது, அது வந்து ஸ்ப்ரே பண்ணுறோனுங்க. அப்போ கரெக்டாக க்ளீன் பண்ணாத வச்சுருந்தோம்னா இன்ஃபெக்ஷன் வருங்க. இன்ஃபெக்ஷன் வந்து அது கண்டிப்பாக அதுக்கு சுக்கான்னு சொல்லிட்டு ஒரு இது வருங்க. அது கரெக்டாக அது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்தோன்னா ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப அன்கண்டிஷன் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சிரமம் காப்பாற்றுறது. அதனால் மெயினாக கேஜ் க்ளீன் பண்ணிக்கணும். வாரம் ஒருக்கா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா டிவார்மிங் பண்ணணும். டிவார்மிங் பண்ணிட்டிங்கன்னா அது கரெக்டாக எந்த தொந்தரவும் வராது. அவ்வளோதான், வேறு எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இந்த பேர்ட்ஸ்லாம் வந்து அவங்க பார்ட்னரோட தான் இருக்குமா இல்லை அந்த மாதிரி?
இது மேல் ஃபீமேல் கரெக்டாக செட் ஆயிடுச்சுன்னா அது பாட்டு ப்ரீட் ஆகிட்டே இருக்குங்க. ஏதோ உடம்பு சைடில் இறந்துட்டா வேணால் நம்ம வேறு மேல் ஃபீமேலுக்கு இது அடி வாங்கிச்சுன்னா வேறு மேல் போட்டால் வேணால் ஒரு மடி ஒரு 3 மந்த் ஆகுங்க அது பேர் செட் ஆகிறதுக்கு. பழைய பேரிலேருந்து இது செட் ஆகிக்குங்க. மறுபடியும் ஒரு 3 மந்த் லெஸ்ட் எடுத்து தான் மறுபடியும் அந்த பேர் செட் ஆகும்.
ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து வெளியே தான் கேஜ் வச்சு வளர்த்துவாங்க. நீங்கள் வீட்டை சூஸ் பண்ணீங்க?
இது வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் உள்ளுக்கு கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கணுங்க. வெளியெல்லாம் வச்சோம்னா பூனையெல்லாம் வந்து ரொம்ப பயந்துக்கு. உள்ளுக்கு தனியாக உள்ளுக்கு வச்சு பேர் பேராக செட் பண்ணுறோம்னா ரூம் மாதிரி வேணுங்க. வெளியெல்லாம் வச்சோம்னா ப்ரீடிங் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா எல்லோரும் வரப்போக இருப்பாங்க. அது ஆளுகளை பார்த்தா கொஞ்சம் பயப்படும். தனியாக அது பாட்டுக்கு செட் பண்ணிட்டோம்னா ஃபீடு மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தோம்னா அது பாட்டுக்கு செட் ஆகிக்குங்க.
பேர்ட்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்.
இது ஹேண்ட் ஃபீடிங் பார்த்தீங்கன்னா இப்போ 1200 வருங்க ஒரு சிக்கு. ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு எடுத்தால். பேரு அடல்ட் பேரு செமி அடல்ட்டில் எடுத்திங்கன்னா டிஎன்ஏயோடு எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு ரேட்டு வருங்க. pineapple conure எடுத்துட்டிங்கன்னா ஒரு 6000 வருங்க. blue pineapple எடுத்திங்கன்னா ஒரு 8000 வருங்க. ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு ரேட்டு வருங்க. டிஎன்ஏயோடு எடுத்துக்கலாம். மேல் ஃபீமேல் டிஎன்ஏ கார்டோட உங்களுக்கு கார்டு கொடுத்துருவோம்.
ஆனால் உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாங்கண்ணா?
கான்டாக்ட் பண்ணால் நம்ம BookMyLivestockலேயே நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். அதிலிருந்து நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம எந்த ஊருக்கு வேணால் கொரியர் அனுப்பிச்சிக்கலாம். பஸ்ஸில் வேணால் கொரியர் பண்ணி விட்றேன். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க.
இந்த பேட்ஸ் ஆடு பார்த்தீங்கன்னா பேட்ஸ் மட்டும் ஒரு 10 வருஷம் வச்சுக்கிறேங்க. ஆடு வந்து 5 வருஷம் வச்சுக்கிறேன். இதை நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு ஆசைக்காக தான் வச்சுக்கிறேங்க. இது தொழிலாக பண்ணல. இந்த பேட்ஸ் வந்து உங்களுக்கு ஆசைப்பட்டோன்னு வேணால் சொல்லுங்கள், நீங்கள் வாங்கிக்கலாம். BookMyLivestock மூலயமா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறேன், அதுலேருந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்லேயே நேர்லேயே வந்து பார்த்துக்கலாம். உங்களை அப்படியே நேரில் வர முடியலன்னா உங்களுக்கு எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா நான் பஸ்ஸில் கொரியர் வச்சு விட்றேன். BookMyLivestock மூலியமாக அந்த வீடியோ எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.